ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம காவேரிக்கும் விஜய்க்கும் சரியான சண்டை நடக்குதுங்க. அதுக்கு காவேரி வந்து கேட்கும், ஓஹோ என்ன இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான்ட்டு உனக்கு தோணுதா? அன்னும்போது ஆமாம் காவேரி, எனக்கு என்னவோ நிவின் வரமாட்டான்னு தோணுது. அன்னும்போது ஆமாம் ஆமாம் உங்களுக்கு எல்லாமே தோணுமே, என்ன காவேரி கேள்வியும் நீயே கேட்டுட்டு ஆன்சரும் நீயே பண்ணுறேன்னு. ஆமாம் ஆமாம் ஆமாம், ஏன்னா இங்கே நடக்கிற பிரச்சனைக்கும் உங்களுக்கே எதுவுமே சம்மந்தம் இல்லைல்ல. நம்மோது நான் என்ன பண்ணேன்? நம்மோது ஆமாம் நீங்கள் பண்ண ஒரே பிரச்சனையால் தான் இப்போ இங்கே எல்லாம் நடக்குது. நம்மோது நான் என்ன தான் காவேரி பண்ணேன்? நம்மோது ஓஹோ நீ நிவின் கிட்ட போய் சொல்லலை அக்ரிமெண்ட்டு விஷயம். நம்மோது ஐயோ அப்பா இவன் நிவின் போய் சொல்லிட்டு இருக்கிறான் பொழுகுது. ஆனம்போது நீ சொன்ன ஹோப் அது என்ன, நீ எட்டு மாதம் பொறுத்து என்னை வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டா நான் போய் அவங்க கூட சேர்ந்து வாழ்வேன்னு உனக்கு யார் சொன்னது? எல்லாமே நீயா முடிவு பண்ணிட்ட, அப்போ நான் என்னத்துக்கு எங்கன்ட்டு அப்படியே காவேரி கோவமாக விஜயை கேட்குதுங்க.